ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நம்ம the boxer மன்வாவோட நைன்த் அண்ட் டென்த் எபிசோடு தான் பார்க்க போகிறோம். கதைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க நம்ம கதைக்குள்ளே போயிடலாம். நைன்த் எபிசோடோட ஸ்டார்டிங்கே ரியூவோட பேக் ஸ்டோரியை தான் காட்டுறாங்க. ஏன் இதெல்லாம் எங்கேருந்து ஸ்டார்ட் ஆச்சு, நான் ஏன் இப்படி ஃபைட்டுக்காக ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கேன்னு ரியு வச்சிட்ருக்கான். ரியு ரெண்டு பேர் சண்டை போட்டு இருக்கும்போது திங்க் பண்ணிட்டே இருக்கான். ஏன் அவன் அடிக்கிறத இவன் அடி வாங்கிட்டே இருக்கான், திரும்ப அடிக்கக்கூட இல்லை, அடிக்கிற டிஸ்டன்ஸில் தானே இருக்கான் அவன். அடிக்கிறவனையும் பார்த்து யோசிக்கிறான், ஏன் அவன் இன்னும் ஹார்டாக பஞ்ச் பண்ணியிருக்க வேண்டியதானேன்னு ஏன் ஏன்னு யோசிச்சுட்டே இருக்கான். எனக்கு இதுக்கான பதிலை தெரிஞ்சுக்க எனக்கு ரொம்ப நாள் ஆகலை. ரியு ஒரு நாள் நேராக போயிட்டுருக்கும்போது அன்னைக்கு அடிச்சுட்டு இருந்தவனும் நேராக வந்துட்டுருக்கான். அப்படி வரும்போது ரெண்டு பேருமே தெரியாமல் இடிச்சுக்கிறாங்க. ஆப்போசிட்டில் இருக்கிறவன் ரியூவை முறைச்சி பார்த்துட்டே இருக்கான். ரியூவும் பார்க்குறான் அவனை. அப்போ தான் ரியு சொல்கிறான், நான் இவ்வளோ நாளாக தேடிக்கிருக்க ஆன்சர் சிம்பிள் தான், மற்றவங்க எல்லாம் வீக்கு, நான் ஸ்ட்ராங்கு. அப்படி அவனை அடித்தப்ப சுற்றி நிற்கிறவங்க எல்லாம் பார்த்த பார்வை ஒரு மாதிரி இருந்துச்சு. அந்த ஃபீலே எனக்கு தனியாக இருந்துச்சு. நான் அந்த மொமெண்ட்டில் இருந்து நான் சண்டை போட போகிறதுக்கு முன்னாடியும் சரி பின்னாடியும் சரி சுற்றி நிற்கிறவங்க கண்ணில் பார்த்த ஒரு பயம் எனக்கு அந்த ஃபீல் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. அந்த ஃபீல் எனக்கு இன்னும் வேணும்னு தோணிகிட்டே இருந்துச்சு. அதை விட எனிமி அடி வாங்கி என் காலுக்கிட்ட விழுகும்போது கூட அவன் கண்ணை பார்த்தா எனக்கு தனி ஃபீலாக இருக்கும். நான் ஒரு ஃபைட்டராக என்னோடய ஃபைட்டை பற்றி இந்த கண்ட்ரி முழுக்க பரவ ஆரம்பிச்சிச்சு. அதை கேட்டு நிறைய முட்டாள்னா என்னோட சண்டை போடணும்னு வந்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்களை க்ரஷ் பண்ணுறதும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் அப்படி வந்த முட்டாள்னா பார்க்கும்போது ஹார்ட்டு சந்தோஷத்தில் துடிக்கவே துடிக்காது. ஆனால் அப்படி வந்தவங்களை நான் ஃபேஸில் ஒரு பஞ்சு கொடுத்தப்ப தான் என் ஹார்ட் குஷியிலேயே துடிக்க ஆரம்பிக்கும். அப்படி வரவங்க அடி வாங்கும்போது என்னோடய ஸ்கில்லு வரவங்கள விட எவ்வளோ பவராக இருக்குன்னு நினச்சிக்கிட்டே இருப்பேன். இதுலேருந்து என்ன தெளிவாக தெரியுது, நான் தான் சூசன் ஒன், எனக்கு மேலேயும் அவனும் இல்லை, எல்லோரும் என் கீழே தான்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இவனை பார்க்குற வர இப்போ என்ன நடக்குதுன்னு ரியு குழம்பிட்டே இருக்கான். இவன் என்னை விட ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி எனக்கு ஏன் தோணுது, நான் தானே சூசன் ஒன், ஏன் எனக்கு இப்படி தோணுதுன்னு யோசிச்சுட்டே இருக்கான். வாய்ப்பே இல்லை. கே அப்போ கே சொன்ன சீன் தான் காட்டுறாங்க. நான் எவ்வளோ ஜீனியஸை பார்த்துருக்கேன், ஆனால் இவனை மாதிரி பார்த்ததே இல்லைன்னு. நெக்ஸ்ட்டு ரியு தடுமாடிக்கிட்டே, எனக்கு அவமானமாக இருக்குது, நான் கீழே விழுந்தது ஏதோ தற்செயலாக தான் இருக்கணும், என்ன தைரியண்டா உனக்குன்னு ஹீரோவை பார்த்து கத்துனான் ரியு. இன்னைக்கு உன் சாவை நீ நேரில் மீட் பண்ணுறேன்னு கத்திக்கிட்டே இருக்கான். கத்துனது இல்லாமல் ஃபைட்டுக்கும் ரெடி ஆகிட்டான்.
நான் ஃபாஸ்ட்டாகவும் இருக்கணும், என்னோடய ஃபுல் பவரையும் யூஸ் பண்ணணும் அப்படி சொல்லிவிட்டு ஃபாஸ்ட்டாக ஹீரோவை நோக்கி அடிக்க போயிட்டே இருக்கான். ஹீரோ அவ்வளோ பெரிய ட்ரெயினர் மூவியே அசால்ட்டாக பார்த்தாலு இவன் வர்றதா தெரியாமல் போயிடும், பார்த்துட்டே இருக்கான். ரியூக்கு ஷாக்கு, எப்படி நான் இவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருந்தோம் என்னை எப்படி எங்கே வரோம்னு கரெக்டாக பார்த்துட்டே இருக்கான். க்ளோஸாக ஹீரோவை அடிக்கவே போயிட்டான். பட் ஹீரோ பார்த்ததும் இல்லாமல் அவனோட ஃபைட் பண்ணவும் ரெடி ஆகிட்டான். ரியு நினைக்கிறான், உன்னால் என் ஃபிஸ்ட்டே பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு இந்த வாங்கிக்கடான்னு பஞ்ச் பண்ணுறான். பட் ஹீரோ ஃபிஸ்ட்டை ஸ்லோ மோஷனில் பார்த்ததும் இல்லாமல் கீழே குனிஞ்சு ஒரு எஸ்கேப்பு வேறு. ரியூக்கு ஷாக்கு. அந்த ஷாக்கு போகிறதுக்குள்ளே ஹீரோ கீழேருந்து வந்து ஒன்று கொடுத்தான் பாருங்க பஞ்சு, கொடுத்த குடுல வண்டு முருகன் நண்டு முருகன் ஆயிட்டான். அது முடிஞ்சோடனேயே அகைன் ஸ்ட்ரைட் ஃபேஸில் ஒரு சரியான பஞ்சு கொடுத்த குடுல குடங்குடமாக ப்ளட்டு ரியு ஃபேஸில் வந்துக்கிட்டே இருக்குது. அடுத்து ஹீரோ அடிக்கு மேலே அடி, அவ்வளோ ஃபாஸ்ட்டாக விழுகுது, கண்ணுக்கும் தெரியல. ஆத்தா அடி எவ்வளோ அடின்னு அடி வாங்கினவன் ரியோக்கு கூட தெரியாது, அவ்வளோ அடி அடிக்கிறான் ஹீரோ. ரியோ கீழே விழுவும் போட யோசிக்கிறான், எங்கேருந்து வந்தான் இவன், என்னால் பார்க்கவே முடியலையே, எங்கே எங்கன்னு மறுபடியும் யோசிச்சுட்டே இருக்கான். அவன் ஃபுல்லாக குழம்பியே போயிட்டான். அவனுக்கு பின்னால் ஒரு ஃபேஸ் தெரியுது. ரியூக்கு கலங்கியே போச்சு. நீ காடால் சூஸ் பண்ணவனா இருக்கலாம், நான் தாண்டா காடுன்னு சொல்கிற மாதிரி ஒரு கண்ணு தெரியுது. அந்த கண்ணுக்கு முன்னாடி ரியு ஒரு பூச்சி மாதிரி தெரிகிறான். அதை பார்த்தோன்னே ரியூக்கு மறுபடியும் கலங்கி போச்சு. இல்லை இல்லைன்னு கத்திக்கிட்டு எந்திரிச்சு பார்த்தா ஹாஸ்பிட்டலில் கிடக்கான். இவ்வளோ நேரம் நான் மயக்கத்தில் தான் இருந்தேனா, என்ன நடக்குது, என்னால் ஏன் என் பாடியில் சில பாட்டை நகர்த்தவே முடியலை, அதுவும் விரல்லாம் என்னால் சுத்தமாக நகர்த்த முடியலன்னு கண்ணுனா கலங்குது. இதை நான் சின்ன வயசுலேருந்து இது வரைக்கும் நான் அனுபவிச்சதே இல்லை. கண்ணை மூடுறதுக்கு முன்னாடி லாஸ்ட்டாக ஹீரோவை பார்த்த சீனை ஞாபகம் நினச்சி பார்க்குறான். என்னால் உணர முடியுது, பயம், வருத்தம், சோகம், பெயின் எல்லாத்தையும் நான் இது வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதே இல்லை. இப்போ தான் முத முறையாக நான் உணர்றேன். இப்படித்தான் இருக்குமா தோல்வினா? ரியு பச்சை குழந்த மாதிரி அழுதுகிட்டே, எனக்கு பதினேழு வயசாச்சு, இதுவரை நான் கண்ணில் ஒரு சொட்டு கண்ணீர் விட்டதில்லை, இப்போ நான் அஞ்சு வயசு குழந்த மாதிரி அழுகிறேனேன்னு அழுதுகிட்டே இருக்கான். இதோட நைன்த் எபிசோடு முடியுது. டென்த் எபிசோடு எங்கே ஸ்டார்ட் ஆகுதுன்னா ஜிம்மில் இருந்தால் ஸ்டார்ட் ஆகுது. அங்கே ரெண்டு பேர் பேசிகிட்டு இருக்காங்க. ஏ அங்கே பாரு, அவர் அன்னையிலேருந்தே இதே மாதிரி தான் திங்க் பண்ணிகிட்டே இருக்கார், நான் நினைக்கிறேன் ரியூவை ரெக்ரூட் பண்ணுறதுக்கு தான் அவர் யோசிச்சுட்ருக்காருன்னு.
வா நம்ம போய் அவர்கிட்ட நமக்கு ட்ரைனிங் கொடுக்க சொல்லி கேட்போம், இல்லைனா அவர் இந்த மந்த்துக்குள்ளே போயிடுவார்ல. ஆமாம், இனி எப்போ இந்த சான்ஸ்னால் கிடைக்க போகுது, வாடா போகலாம்னு போகிறாங்க. அவங்க கேக்கிட்ட போய், ஹலோ சார், நாங்கள் ப்ரோ பாக்ஸர் ஆகணும், ஏதாச்சும் ஐடியா இருந்தால் சொல்லி கொடுங்கன்னு கேட்குறாங்க. அவர் பட்டுன்னு, இல்லை தம்பி எனக்கு இன்ட்ரெஸ்டே இல்லை, ஓடிருங்கன்னு சொல்லிட்டாரு. பார்த்தா ரெண்டு பேருக்கும் பல்ப்பு. இவர் திங்க் பண்ணிட்டு இருக்காரு, எனக்கு எவனும் வேணாம், எனக்கு அவன் மட்டும்தான் வேணும். இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைமாக என் லைஃப்லையே ஒருத்தன் வேணும்னு பிடிவாதமாக இருக்கேன்னு திங்க் பண்ணிகிட்டே இருக்கார். திடீர்னு அந்த மனுஷன், ஒரு வேளை அவன் கிடைக்கலனா அவனை இந்த மந்த் எண்டுக்குள்ளே கிட்னாப் பண்ணிட வேண்டியதான்னு யோசிச்சுட்ருக்காரு. டேய் நீ ட்ரெயினர் தானடா, என்னமோ களவாணி பையன் மாதிரி திங்க் பண்ணுறியடா. பக்கத்தில் கோச் பேசிகிட்டு இருக்காரு, என்ன இன்னும் ரியூவை காணா, இவ்வளோ டைம் ஆச்சேன்னு. அப்போ டோர் திறந்து ஏதோ ஒரு ஆள் வர்றாங்க. கோச் கத்திக்கிட்டே இருக்காரு, டேய் ரியூ டைம் என்னாச்சுன்னு பார்த்தியா, நீ என்ன நினச்சிக்கிட்டுற? பார்த்தா நம்ம ஹீரோ என்ட்ரி. எல்லாருக்கும் ஷாக்கு, என்னடா இவன் வந்திருக்கான், அப்போ அவன் எங்கடா? கே கேட்குறாரு, என்னப்பா பாக்ஸிங் கற்றுக்கலாம்னு வந்தியா? அது ஹீரோ சொல்கிறான், ஆமாம், ஆனால் அது இப்போதைக்கு இல்லைன்னு, நான் இன்னும் யோசிச்சு சொல்கிறேன்னு சொல்லிடுறான். அதுக்கு கே சொல்கிறாரு, நான் ப்ரோ பாக்ஸிங் பற்றி சொல்கிறேன், உனக்கு புரியுதா? அது ஹீரோ சொல்கிறான், நான் சேர்றேன், ஆனால் ஒரு கண்டிஷன். என்ன வேணும்னு சொல்ல சொல்கிறாரு கே. அதுக்கு அவன் சொல்கிறான், எனக்கு ஃபஸ்ட்டு மணி வேணும், ஏன்னா நான் ஹாஸ்பிட்டல் பில்லு கட்டணும்னு, நீங்கள் அதை பே பண்ணிங்கன்னா நான் கண்டிப்பாக வந்து சேர்ந்துறேன்னு சொல்கிறான் ஹீரோ. ஏன் என்ன நடந்துச்சுன்னு சொல்லுன்னு கே கேட்குறாரு. கே கேட்குறாரு, ரியூ தான் உன் ஆப்பனண்டா? ஹீரோ பார்க்குறேன், இல்லைன்னு லைட்டாக நான் அப்புறம் சொல்கிறேன். கே சிரிச்சுக்கிட்டே, ஓ ஹாஸ்பிட்டல் பில்லா, புரிஞ்சு புரிஞ்சு. அப்புறம் நீ கேட்டால் இந்த ஹாஸ்பிட்டலே வாங்கி தரேன்டா, நீ மட்டும் சேர்றேன்னு சொல்கிறான்னு சொல்கிறாரு கே. ஃபேஸ் கிட்ட வந்து அந்த ஹாஸ்பிட்டல் எங்கே இருக்குன்னு கூட்டிகிட்டு போப்பா. அப்புறம் கே கோச்சை பார்த்து, நான் போயிட்டு வரேன், நீ இதை பத்திரமா பார்த்துக்கன்னு சொல்லிட்டு போகிறாரு. கே வந்து ஹாஸ்பிட்டலில் பார்த்தா ரியூ பெட்டில் படுத்த படுக்கே கிடக்கான். எவ்வளோ சூப்பராக அடிச்சிருக்கான், எனக்கு தெரியும் என் கெஸ்ஸிங் தப்பாக போகாதுன்னு. அந்த பையன் என்னை யாராலையும் வின் பண்ண முடியாதுன்னு இருந்தான். இனி எப்படி இந்த அவமானத்துலேருந்து மீண்டு வர போகிறானோ. எனக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லைப்பா, நான் வெறும் ரெண்டு மூவ் தான் கற்றுக் கொடுத்தேன். ஹீரோ நெக்ஸ்ட்டு போய் அடிபட்ட ஜேயை பார்க்குறான். அவன் லாஸ்ட்டில் சொன்னதான் திங்க் பண்ணிட்டே இருக்கான். நான் பாக்ஸர் ஆனோன்னு கத்தி சொல்லுவானே அதே தான். நான் ரெடி போகலான்னு ட்ரெயினர்கிட்ட சொல்லிட்டு கிளம்புறாங்க ரெண்டு பேரும். நெக்ஸ்ட்டு அப்படியே ஹீரோட வீட்டுக்கு தான் போகிறாங்க. கே கேட்குறாரு, இதான் உன் வீடா? உள்ளே ஒன்றுமே இல்லையே, எம்டியாக இருக்குது, உன் பேரண்ட்ஸ் எல்லாம் எங்கே போனாங்கன்னு கேட்குறாரு. அது ஹீரோ சொல்கிறான், எனக்கு யாருமே இல்லை. சரி ஓகே விடு, நான் எல்லா பேப்பர் ஒர்க்கையும் பார்த்துக்கிறேன், கொஞ்சம் வாரத்தில் நம்ம கிளம்பிடலாம்.
அப்போ கேட்குறாரு, நான் உன்கிட்ட ஒன்று கேட்கணுன்னே நினச்சேன், உன் நேம் என்ன? அது ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கிறான். என்னோடய நேம் என்னென்னு திங்க் பண்ணுறான். அவங்க அம்மா டெத் ஆனப்போ சுற்றி நிற்கிறவங்க சொல்லிக்கிட்டு இருந்தது தான் அவனுக்கு ஞாபகம் வருது. இவங்களோட பையன் தானே யூ ஒன்று. அப்போ சொல்கிறான், என்னோடய நேம் தான் யூ, நீங்கள் என்னை யூனே கூப்பிடுங்க. ஓகே you, இன்னையிலேருந்து உன் லைஃப்பை புதுசாக ஸ்டார்ட் ஆக போகுது. நான் உன்னை இந்த உலகத்துக்கு புதுசாக அறிமுகப்படுத்த போகிறேன். விதி ஒவ்வொரு ஆளையும் அவங்களோட பாதைக்கு தான் எடுத்து செல்லும். சிலருக்கு பிறந்ததுலேருந்தே சரியான பாதை கிடச்சிருது, மற்றவங்களுக்கு அவ்வளோ ஈஸியாக இருக்காது. சுற்றி உள்ளவங்களும் சுற்றுச்சூழலும் தான் எல்லாமே புதுசாக மாற செய்யுது. அப்போ ஜே வர்றான். ஜே ரியூவை பார்க்குறான். ரியூவும் திரும்ப பார்க்குறான். ஆனால் ரியூவால் ஜெய்யோட ஃபேஸை நேராக பார்க்கவே முடியலை. தலையை குனிஞ்சிட்டான். அப்போ தான் சொல்கிறாங்க, இங்கே துணிச்சலாக இருக்கவங்க மட்டும்தான் தலையை நிமிர்ந்து நடக்க முடியும். துணிச்சலையும் அவமானத்தையும் எதிர்கொள்ள தெரியாதவன் தலையை குனிஞ்சு தான் தெரியணும்னு இதோட அந்த டென்த் எபிசோட முடிக்கிறாங்க. மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க காய்ஸ். நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாம்.